நீங்கள் எந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியாவும் இருக்கலாம் வேறு மாதிரியாவும் இருக்கலாம் தெரியல சார் அப்புறம் ஒரு விஷயம் நாங்கள் உங்களை வந்து ட்ரெயிலர்லாம் சப்போ கொஞ்சம் கேட்டோம் வருத்தப்பட்டோம் அப்படின்லாம் சொன்னீங்க அப்புறம் படத்தை அப்போ ரொம்ப பாராட்டினோம் நான் அதை கொஞ்சம் அட்வான்டேஜாக எடுத்துட்டீங்களோ ஏன் சார் ஏன் அப்படி சொல்கிறீங்க இங்கே இருக்க போஸ்டர் பாருங்கள் பாக்கி எல்லாரும் கையை சும்மா வச்சுட்டு இருக்காங்க அவர் மட்டும் அவர் கையில் மட்டும் அது ஏன் அதை கட் பண்ணிருக்கலாமே சார் அந்த கேரக்டர் அது சார் அந்த கேரக்டர் தான் படத்தில் இருக்குது எதுக்கு இங்கே

அடுத்த படத்துக்கும் பண்ணாதீங்க ஓகே ஓகே கண்டிப்பா இது வந்து நமக்கு எல்லாருக்குமே சின்ன வயசுல இது என்னன்னு தெரியாது ஆனா இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும் சார் இந்த அவேர்னஸ் தேவை இல்ல அதான் தேவைங்க ஆனா நம்ம அப்பா நம்ம கையில கொடுத்தா இதெல்லாம் கத்துக்க கொடுத்தாங்க அது கரெக்ட் தான் அதுக்காக கேக்குறோம் எனக்கு நானே மீடியாவில கொஞ்சம் ஜாலியான பர்சன் தான் எனக்கே ஒருத்ததுன்னா மத்தவங்க நிலமே யோசிச்சு சரி அடுத்த வாட்டி யோசிச்சுக்கிறோம் சார் தேங்க்யூ தேங்க்யூ ம் ஜனியார் பேசும்போது சொன்னாங்க ஒரு சில டைலாக் எல்லாம் என்னால் பேச முடியாமல் இருந்தது அந்த டைலாக் எல்லாம் சொன்னேன் அப்புறம் வல்கரா டைலாக் எல்லாம் கொடுத்தீங்களேன் அவங்களுக்கு எந்த டைலாக் அவங்க மாற்ற சொன்னாங்க சார் மூணு வருஷம் முன்னாடி எடுத்த கதை இது மூணு வருஷம் நாலு வருஷமா அதனால ஞாபகம் சார் என்ன டைலாக் தூக்கணும்னு சார் ஆசைப்படுறாரு சும்மா ஞாபகம் பட் எனக்கு ரெண்டு மூணு வந்து கொஞ்சம் ஞாபகம் ஸோ அவ்வளோ அதனால தான் நான் ஃபீல் பண்ணேன் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிட்டனோ அப்படின்னு மற்றபடி வேறு எதுவும் இல்லை நிறைய கேள்விகள் கேட்டுகிட்டே இருந்தேன் இது எப்படி இருக்கும் இது எப்படி போகும் அந்த மாதிரி ரொம்ப அவரை கேள்வி கேட்டுகிட்டே இருந்தேன் மேபி அதுதான் அவர் கொஞ்சம் ரிட்டேட் ஆகிருக்குமோ அப்படி சொல்லி நான் சொன்னேன் இதில் ஒரு கேள்வி கேட்டு அப்படிலாம் எதுவுமே தப்பாலாம் இல்லை கவலைப்படாதீங்க சாரி ஆமாம் சொல்லுங்கள் கதை வந்து இதுவரைக்கும் நான் பண்ணாத கதையாக இருந்தது அண்ட் ஆல்சோ அது ஒரு எண்டில் வந்து ஒரு நல்ல விஷயம் டெலிவர் ஆகுது ஒரு நல்ல மெசேஜ் ப்ரீச்சியாக இல்லாமல் சீன்ஸாக கன்வே ஆகுது ஸோ நான் வந்து ஒரே மாதிரி படங்கள் பண்ணாமல் சம்திங் ஒரு போல்ட் கேரக்டராக இருந்தது ஸோ அதனால் பண்ணணும்னு நினச்சேன் அவ்வளோதான் சார் ஆமா சார் நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன் சார் அப்போதான் எனக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்றதே தெரிய வந்தது சோ அதுக்கப்புறம் கதை எழுதும்போது நேச்சுரலி அதை வச்சா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு சார் அதனாலதான் சார் அது வந்து உண்மையா நீங்க கேரக்டர் சந்திச்சிருக்கீங்களா இல்ல கற்பனை தானா இல்லை சார் எல்லாருமே நானும் வள வளர்ந்த பீரியடில் ஸ்டார்டிங்கில் அப்படிதான் இருந்திருப்பேன்ல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் புரிதல் வந்து இல்லை இது தப்பு இது சரி அப்படின்னு தோணி அங்கேருந்து மாறுறது தான் சார் ஸோ செல்ஃப் ரியலைசேஷன் தான் மெயின் சார் ஜி அந்த பாட் அதான் அந்த காண்டம் வச்சுருக்கேன் சீன்ஸு அதுக்கு தக்காளி சட்னின்னு ஏன் தோணுச்சு உனக்கு வந்தால் ரத்தம் எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா அந்த ஐடியா தான் சார் அந்த மீன் தான் வச்சு ஆமா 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 அதான் பசங்களுக்குனா ஒன்று பொண்ணுக்குனா எப்படியா அப்படி இல்லை முன்னே இந்தி படங்களில் வந்து இப்போது போல்டாக வர ஆரம்பிச்சிடுச்சு ஸோ அது அதை தாண்டி இப்போ வந்து தமிழில் வந்து முதல் படமாக நீங்கள் இதை காமிச்சிருக்கீங்களோ அப்படின்ற மாதிரி தெரியுது அது அந்த இதுவா சார் கே பாலச்சந்தர் சார் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இதை விட போல்டான படங்கள்லாம் பண்ணிட்டாரு ஸோ அந்த அளவுக்கு போல்டான்னு தெரில அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ ஏதோ நம்ம ஓரளவு ஏன்னா இந்த படத்தில் ஒரு சீன்ஸ் வந்து அம்மாவே காட்டியிருப்பீங்க லாஜில் காட்டுற மாதிரி அது பெரிய விஷயம் அந்த சீக்வன்ஸே வந்து தாங்க முடியாது ஏன்னா அது அது அப்புறம் கட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வேற மாதிரியான இது காமிப்பீங்க ஸோ அந்த சீன் எடுக்கும்போதே பயங்கர இதுவாக இருந்திருக்குமே ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்குமே இது என்ன பேசுவாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த ரோட்ல நடந்த அந்த காமெடி போர்ஷன் இருக்குல்ல சார் அது மட்டும் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது இது வந்து கொஞ்சம் அப்படி போனாலுமே ரொம்ப என்னடா இதுன்ற ஒரு ஃபீல் வந்துருமோன்ற ஒரு பயம் இருந்தது ஆனா எனக்கு ஒரு கான்பிடன்ஸ் இருந்தது சரி பரவாயில்ல எனக்கு பிடிச்சிருந்தது எழுதும் ரொம்ப பிடிச்சிருந்தது பரவாயில்ல அப்படின்னு விட்டேன் ஆனா ஒருத்தர் கூட அத ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லல தேட்டர்ல பயங்கரமான ரெஸ்பான்ஸ் அந்த சீனுக்கு இருக்கு ஸோ

அதுக்கப்புறம் கேரக்டரா யோசிச்சதுக்கப்புறம் சரி பண்ணலான்னு ஒரு சார் ஹாட் டூ நான் அந்த என்ன யோசிக்கவே இல்லை வெறும் விட்ட ரெண்டு கதை அது போக ரெண்டு கதை அப்படி தான் இருக்கு இந்த கனெக்டிங் பாயிண்ட் இன்னொன்னா இந்த படம் முதல்ல பண்ணும்போது நாலு கதையாக தான் இருந்தது சில்லுக்கரப்பட்டி மாதிரி தான் இருந்தது சில்லுக்கரப்பட்டி மாதிரி மாதிரி தனி கதைகளாக தான் இருந்தது ரிலீஸ்க்கு ஒரு நாற்பது நாள் முன்னாடி தான் அந்த டேரக்டர் ப்ரொடியூசர் கிட்ட சொல்கிற அந்த கதையை எழுதி கனெக்டிங் பாயிண்ட்டை வச்சு இன்டர்வாக்கு வச்சு அது நாற்பது நாள் முன்னாடி எழுதி அங்கேருந்து ஒரு வாரத்தில் ஷூட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் முடிச்சு டப்பு டப்பு ரிலீஸ் தான் அது லாஸ்ட் மினிட் ஐடியா தான் அதே மாதிரி சார் மூணு இருக்காங்க உங்களை நடிக்க வைக்கணும்னா நீங்கள் ஒரு பத்து லட்சம் நீங்கள் ஒரு இருபது லட்சம் அப்படி தனியாகவும் போட்டுடலாமே மெட்ரு அவரை மட்டும் நடிக்க வச்சிருந்தீங்கல்ல அதுக்காக கேட்குறேன் இருக்கட்டும் ஒரே ஒரு கொஸ்டின்னு அந்த படத்தில் லாஸ்ட்டாக அந்த லட்சுமி கேரக்டர் அந்த கலையரசன் அந்த கேரக்டரில் மீடியாக்கள் அதாவது டிவி மீடியாவை டேரிங்காக பண்ணியிருந்தீங்க இதுக்கு முன்னாடி லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்க எபிசோட மட்டும் வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க அருவி ஆனால் சொல் சொல்வதெல்லாம் உண்மை அதை அருவி அந்த கேரக்டர் ஆனால் வந்து நீங்கள் வந்து டாரிங்க உங்களுக்கு மீடியா சைட்லேருந்து சப்போர்ட் நல்லாவே இருக்குது டிவி மீடியா சைட்லேருந்து யாராவது என்னப்பா ஏன்னா நீங்களும் டிவி மீடியாவில் வேலை பார்த்தா கேள்விப்பட்டேன் நான் என்னப்பா அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு யாராவது வருத்தப்பட்டாங்களா இது ஒரு கேள்வி அப்புறம் இன்னொரு கேள்வி அதையும் கேட்டுறேன் நான் என்னை ஒன்று முடிக்க சொல்லிட்டாங்க இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி அதாவது இந்த படம் நீங்கள் இப்போ தவிக்கிறீங்கள இந்த செகண்ட் வீக்கு புஷ் பண்ண வேண்டியிருக்குது படம் நல்லா இருக்குன்னு டாக் போய் இப்போ தான் மக்கள் வர்றாங்கன்ட்டு இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் இன்னும் கொஞ்சம் மொதல் வாரமே ரீச் இன்னும் பெரிய லெவலில் இருந்திருக்கும் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்ச ஸ்டார்ஸ் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற ஃபீல் எங்கேயாவது உங்களுக்கு ஏற்பட்டுதான் ஏன்னா இப்போ ஒரு இப்போ ஜீவி பிரகாஷ் கல்வன் பார்த்தீங்கன்னா மொதல் நாளே கொஞ்சம் தூங்குச்சி அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கிறதுனால உங்களுக்குமே அந்த அடியே அது ஏற்பட்டிருக்கும் ஆனால் இந்த படத்துக்கு இப்போ தான் கூட்டம் வருது ஆனால் உங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது வருத்தப்பட்டீங்க இந்த ப்ரொமோஷன் சைடு இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு டெய்லியில் விளம்பரம் கொடுத்துட்டு ரெண்டு டிவியில் விளம்பரம் கொடுத்தா பத்தாது அது கொஞ்சம் வீக்காக இருக்குதோன்னு எனக்கு தோணுச்சு அதை பற்றியும் சொல்லுங்கள் கொஞ்சம் ஓகே முதல் கேள்வி மீடியாவில் இருந்து யாரும் என்கிட்ட பேசலை நான் ஃபுல் மீடியாவையெல்லாம் எதுவும் தப்பாக சொல்லலை சார் அது அதில் அந்த அந்த மாதிரி ஷோ அதுவும் அந்த மாதிரி ஷோவில் குழந்தைங்கள இப்படி யூஸ் பண்ணுறது மட்டும்தான் தப்புன்னு சொல்லியிருக்கேன் அவங்க தப்பா யூஸ் பண்றாங்கன்றத நான் சரியா சொல்லிருக்கேன் என்கிட்ட யாரும் பேசல சார் ப்ரமோஷன் வந்து தெரியல சார் நல்லாதான் பண்ணிட்டு இருக்கோம் நினைக்கிறேன் அதாவது சின்ன சின்ன படம் அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டா பெரிய ப்ரொடக்ஷன் அவங்க ஏற்ற மாதிரி ஆடியன்ஸ் வந்து அடியே கம்பேர் பண்ணி சொன்னீங்க இந்த வாரம் வெள்ளிக்கிழமே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு எல்லா ஷோவுமே வெள்ளிக்கிழமே சாட்டர்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு இப்பவே சண்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிருச்சு அந்த வகையில பயங்கர ஹாப்பி தான் நான் ஆதங்கமா என்ன சொல்றேன் அப்படின்னா எல்லா ஷோவும் நாளைக்கு ஷோ இன்னைக்கு அது ஆனா ஷோஸ் கம்மியா இருக்கு ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு தேட்டர்ல ஷோஸே ரொம்ப கம்மியா இருக்கு இப்போ லூக்ஸ்ல மூணு மணி ஷோ இருக்கு அதுக்கப்புறம் ஈவினிங் ஷோ நைட் ஷோ இல்ல அந்த தேட்டரில் பார்க்கணும் அந்த ஏரியால பார்க்கணும்னு நினைக்கிறவனுக்கு வேற ஷோவே அவன் அங்கிருந்து இங்கே ஆம்பா மாலுக்கு வரணும் இல்லைன்னா நைட் ஷோ மெரினா மா மால்ல இருக்கு ஓய் மெரினா மாலுக்கு போனோம் வேற எங்கேயும் அதான் ரொம்ப கம்மியான ஷோஸ் இருக்குது தான் தேட்டரு சைட்லேயும் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லையும் ஷோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன படங்கள் சர்வைவ் ஆகும் இது எல்லா சின்ன படம் சார்பாக தான் நான் சொல்கிறேன் படம் நல்லா இல்லைன்ற பட்சத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது பட் நல்லா டாக் இருக்குது வேர்ட் ஆஃப் மவுத் நல்லா இருக்குது மக்கள் வந்து பார்க்குறாங்க எல்லாமே பாசிட்டிவ் ஹவுஸ் ஷோஸும் ஹவுஸ்ஃபுல் ஆகும் போது ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்றது தான் சொல்கிறேன் சார் சொல்லுங்கள் சார் சுபா சார் இண்டஸ்ட்ரியிலேருந்து இன்னும் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல ஸோ அதனால் மஞ்சபல் வாய்ஸ் கமல் சார் பார்த்து யாராவது அந்த மாதிரி சொல்ற மாதிரி யாராவது பார்த்து சொன்னாங்கன்னா சந்தோஷமா இருக்கும் ஆஹ் பாலாஜி சக்திவேல் சார் பார்த்தாரு சார் பார்த்துட்டு அவரு ரொம்ப பிடிச்சிருக்கு வீடியோ கொடுத்திருந்தாரு டேரக்டர்ஸ் யூனியன் ஷோல பேரரசு சார் அப்ரிஷியேட் பண்ணாரு அயோத்தி டைரக்டர் வந்திருந்தாரு ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் ஆனா தனியா அவங்களா பார்த்துட்டு என் அக்கா வந்து இன்னும் வரல சார் அதான் பார்த்தாங்களானே தெரியல ஸோ மேபி அவங்களுக்கும் இந்த ட்ரெய்லர்னால ஒரு ஹெசிச்சு ஹெசிடேஷன் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் ஆனா அப்படி கிடையாது அதான் இது முழுக்க முழுக்க குடும்பங்கள் பார்க்க வேண்டிய குடும்பங்கள்லாம் குழந்தைகள் அல்லாது குடும்பங்கள் பார்க்க வேண்டிய படம் ஸோ இது முடிஞ்ச அளவுக்கு அதை புஷ் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும்